சிந்திச்சு பாருங்க. அண்ணா திமுக ஆட்சியில் தான் விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம். இங்க கூட நம்முடைய தளி சட்டமன்ற தொகுதி விவசாய பெருமக்கள் நிறைந்த தொகுதி. இந்த விவசாய பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். இந்த பகுதியில் காய்கறிகள், பழங்கள், அந்த மலர்கள் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி இந்த தளி சட்டமன்ற தொகுதி. இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நல்ல விலை கிடைக்க வேண்டும், அந்த விவசாயிகள் பயன்பெற வேண்டும். விவசாயிகளுக்கு ஏராளமான நன்மைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டுக்கின்றது. இன்றைக்கு விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர் கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். அம்மா இருக்கின்ற பொழுது 2016 தள்ளுபடி, 2021 அம்மா அரசாங்கம் இருக்கின்ற பொழுது மீண்டும் தள்ளுபடி. ஆக ஒரு மாநில அரசு ஒரே 5 ஆண்டில் 2 முறை விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அதே போல விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகள் மின் மோட்டரை இயக்கலாம். இப்போ தடை செஞ்சிட்டாங்க. மும்முனை மின்சாரம் ஷிப்ட் வாரியா தான் கொடுக்கிறாங்க. இரவுல மும்முனை மின்சாரம் கொடுத்தா விவசாயிகள் எப்படி அவர்கள் நீர் பாய்ச்ச முடியும்? அப்படி வேளாண் நிலத்துக்கு மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தொடர்ந்து மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படும். அதே போல விவசாயிகள் ஏரி, குளம், குட்டை நீண்ட நாட்களாக தூர்வாராம இருந்தது. அதையெல்லாம் குடிமராமத்து திட்டத்தில் தூர்வாரி ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டது, குளங்கள் ஆழப்படுத்தப்பட்டது. பருவ காலங்களில் பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைத்து விவசாயத்துக்கு தேவையான நீரை அண்ணா திமுக ஆட்சியிலே வழங்கினோம். அதே போல அந்த வண்டன்மண் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். இப்படி அற்புதமான திட்டம். அது மட்டுமல்ல, இந்த மலர் உற்பத்தி செய்கின்றவர்களுக்கு மானியம் கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியில். அண்ணா திமுக ஆட்சியில் மலர் இந்த உற்பத்தியை செய்கின்ற விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அந்த மானியத்தையும் இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் உங்களுடைய பேராதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த மலர் உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட மானியம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, மலர் அதிகமாக உற்பத்தி செய்கின்றார்கள் இந்த பகுதியில். இந்த உற்பத்தி செய்யப்பட்ட மலர்கள் எல்லாம் பெங்களூரில் கொண்டு போய் தான் விற்பனை செய்கிறாங்க. இந்த பகுதியிலேயே விற்பனை செய்ய வேண்டும் என்று அருமையான KPM அவர்களும் அருமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் போன்றவர்கள் கோரிக்கை வைத்த காரணத்தினாலே நம்முடைய ஒசூர்ல சர்வதேச ஏல மையம், சர்வதேச மலர் ஏல மையம் 20 கோடியில கட்டிக்கிறோம். 20 கோடியில கட்டப்பட்டு போன வருஷம் தான் மொல்ல கில்ல சட்டமன்றத்தில் பல முறை அண்ணன் KP அவர்கள் பேசிய காரணத்தினால ரிப்பன் கட் பண்ணி திறந்து மூடி வச்சிருக்கிறாங்க. என்ன, விவசாயிகளுக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட மலர்கள் அவருக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒசூர்ல 20 கோடியில மலர் ஏல மையம், சர்வதேச மலர் ஏல மையத்தை கட்டி கொடுத்தா அதை கூட திறக்கவில்லை. இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக இருக்கிற அரசு தேவையா? இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி தானே. விவசாயிகள் என்ன பாவம் செஞ்சாங்க சொல்லுங்க? எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு திட்டம் மக்களுக்கு பயன்படும்னா அந்த திட்டத்தை தொடர வேண்டும் அடுத்த அரசாங்கம். அப்பொழுது அது நல்ல அரசாங்கம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட எண்ணமே கிடையாது. எப்பொழுதும் விவசாயிகளுக்காக நன்மை செய்த சரித்திரமே கிடையாது. ஆகவேதான் இன்று வரை அந்த ஒசூரில் கட்டப்பட்ட சர்வதேச மலர் ஏல மையத்தை முழுமையாக திறக்காமல் பயன்பாட்டுக்கு கொண்டு வராமல் இருக்கின்றார்கள். ஏன்னா அதை கொண்டு வந்திருந்தா நம்முடைய மலர் உற்பத்தியாளர்கள் பெங்களூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே நம்முடைய சர்வதேச ஏல மையத்தை, மலர் ஏல மையத்தில் விற்பனை செஞ்சா எளிமையா இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதை முடக்கி வைக்கின்ற அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசு. ஆகவே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த பிறகு இந்த அற்புதமான சர்வதேச மலர் ஏல மையத்தை திறந்து நம் விவசாயிகளுக்கு பயன்பாட்டு கொண்டு வரப்படும்.